மக்களே, இந்த மாதிரி வீட்டில் பழைய பூரிக்கட்டை கிடக்கும். இந்த கட்டையை எடுத்து என்ன செய்றீங்க, சென்டரில் ஒரு ஓட்டை மட்டும் ஒரு ட்ரில்லில் போட்டுங்க. இப்போ எல்லாம் முன்னாடி ஆணி இப்போ ட்ரில்லில் போட்டு எடுத்து பழைய பூரிக்கட்டை இந்த மாதிரி ஒரு ரெண்டு கிலோ வெயிட் தொங்க விட்டுக்கோங்க. சென்டரில் ஒரு இந்த பூரிக்கட்டையில் ஓட்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த கையெல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிட்டு நிமிர்ந்த மாணிக்கு இருந்து மெதுவாக சுற்றுங்க. ஃபுல்லாக எத்தனை இடம் உங்களால் சுற்ற முடியுமோ சுற்றுங்க. மூணு ட்ரிப்பு நாலு ட்ரிப்பு லென்த்தை கயிறை வச்சு நல்லா ஒன்று ஓவர் சுற்றுங்க. சுற்றிக்கிட்டே இருங்க. எவ்வளோ சுற்ற முடியுமோ சுற்றுங்க. பேக்கு ஃப்ரண்ட்டு இந்த கையில் வச்சு சுற்றுங்க. நம்ம நரம்பு பூராமே ரத்த ஓட்டம் ஃப்ரெஷ்ஷாக ஓட ஆரம்பிச்சிடும். ப்ரெஷரு, கொட்டு, குழலு இதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாம். உடம்பு என்றைக்கும் ஒன்று போல் இருக்கும். இந்த நரம்பை சுற்றும் போதே பேக்கு ஃப்ரண்ட்டு நல்லா நிறுத்தி முட்டை மணிக்கட்டை மட்டும் மடக்கக்கூடாது. வலிக்குங்கிறதுனால இப்படி தூக்கிடக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டாக அந்த கை ஸ்ட்ரெயிட்டாக அவர் வச்சுருக்காரு பார்த்தீங்களா, அந்த கை மாதிரியே நல்லா ஒன்று போல் நீ நீட்டாக செய்யணும். நம்ம மனசை வந்து என்றைக்குமே பேரிங்காக வச்சுக்கணும். இந்த மனசை நம்ம பேரிங்காக வச்சுட்டோம்னா இந்த உலகம் வந்து நமக்கு வந்து பூப்பந்து. நம்ம மனசை வந்து எப்பவும் சந்தோஷமாக வச்சுக்கிடணும். சந்தோஷமாக வச்சுட்டாலும் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இதை செஞ்சுக்கோங்க. சுத்த சுத்த நம்ம கையில் இருக்கிற நரம்பு பூரா வந்துடும். நல்லா ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ப்ளட் நல்லா உங்களுக்கு சர்க்குலேஷன் கிடைக்கும். குதிங்கால் வரைக்கும் நல்லா exercise கிடைக்கும். இதை மட்டும் செய்யணும், சரியா? இந்த நல்லா கை நரம்பு ஃபுல்லாக உங்களுக்கு வேல்யூ இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் எவ்வளோ வெயிட்னாலும் தூக்கலாம், எதுவுமே வராது. மணிக்கட்டு வலி இருக்காது. உட்காரும் போது கையை ஊன முடியாது, வைக்க முடியாது நினைக்க வேண்டாம். உங்கள் பிளட் சர்க்குலேஷன் ஒன்று போல் இருக்கும். பார்க்குற லேசாக தான் தெரியும். ஆனால் அது பார்க்க இயல்பான பூரிக்கட்டை தான். அதில் ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், அது உள்ள இருக்குது. இப்போ வந்து இந்த தம்பிள்ஸ் வந்து கரெக்டாக பதிமூணு கிலோ. இந்த பதிமூணு கிலோ தம்பிள்ஸ் கழுத்து அந்த காலத்தில் எங்கள் தாத்தா செஞ்சது. இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா செஞ்சு, நான் செஞ்சு, என் மகன் செஞ்சுக்கிட்டு இருக்கார். சரியா? இது பதிமூணில் கல் தம்பிள்ஸு. இது பார்க்க தம்பிள்ஸ் தான். இது முறையை எப்படி போடணும்னு கேட்டால் இந்த பாருங்கள், எடுத்தாச்சு. நம்ம ஜாதகத்தில் வந்து ஒம்பது ராசி, பன்னெண்டு ராசி, பன்னெண்டு லக்கணம் தான். இங்கே பாருங்க, இது பன்னெண்டு செய்யும். சூரிய பகவான், சந்திர பகவான், குரு பகவான், ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான், சனீஸ்வர பகவான், செவ்வாய் பகவான், மாந்தி பகவான், யமராஜ, குளிக பகவான். இந்த மாதிரி செஞ்சாச்சு. அதே மாதிரி பாருங்கள், இது தட்டும் இருந்தாலும் பரவாயில்ல, நான் செஞ்சாங்க. இதே மாதிரி நீங்கள் தம்பிள்ஸ் வச்சுக்கோங்க. பேக்கில் இந்த மாதிரி இறக்கணும். பன்னெண்டு தான் செய்யணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு செஞ்சாச்சு. இந்த பன்னெண்டு தடவை செஞ்சுட்டு இப்படி இறக்கணும். இந்த மாதிரி கை வச்சுக்கணும். இதே மாதிரி உட்காந்து எந்திக்கணும். தம்பிள்ஸ் இது முன்னாடி சூரிய பகவான், சந்திர பகவான், குரு பகவான், ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான், சனீஸ்வர பகவான், செவ்வாய் பகவான், மாந்தி பகவான், குளிகை பகவான். இதை நம்ம செய்யும் போதே இந்த பன்னெண்டு கிரகம் தான் நமக்கு வந்து இந்த செய்யும் போது அந்த இந்த இதே மாதிரி செய்யணும். இந்த பேக்லேயும் இதே மாதிரி செய்யணும் பன்னெண்டு தடவை. இதை நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம கிரகத்தை நம்ம சொல்லிகிட்டே செய்யும் போது எந்த தசாபத்தி நடந்தாலும் சரி, இது ஒரு நட்பாயிரும் நமக்கு.
பன்னெண்டு ராசி பன்னெண்டு கரகம் இதை பூரா நம்ம செய்யும் போது தான் உடம்புல இருக்க எல்லாமே இதே மாதிரி செஞ்சுங்க. பின்னால் வச்சுக்கோங்க. இதே மாதிரி நல்லா லாங்காக வச்சு செய்யுங்க. அதுக்காக இவ்வளோ வெயிட்டு நீங்கள் செய்ய வேண்டாம். சும்மா அஞ்சு கிலோ தம்பல்ஸ் கூட செஞ்சாலும் போதும், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. அதுக்காக இப்போ வெயிட்டு போட்டு ப்ரெஸ்ஸு வீட்டிலலாம் போட்டு ரொம்ப இதெல்லாம் செய்ய வீட்டு எளிமையான பயிற்சி பத்து நிமிஷம் செஞ்சால் போதும். அதே மாதிரி பின்னாடி இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. அதே மெத்தேடு தான். நம்ம கால் பூரா நல்லா நடக்க லேசாக இருக்கும். நடந்து போயிட்டு இருக்கும்போது டவான்னு தள்ளும், நம்ம மேலே நம்மளுக்கு தெரியாமே கால் பிரட்டி விடும். இதெல்லாம் போட்டிங்கன்னா அவங்க கால் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நடந்து போகிறது எவ்வளோ வெயிலுக்கு நடக்கணும் நல்லா நடக்கலாம். கால் முட்டு வலியே வராது, ஜம்முன்னு இருக்கும். சரியா? இதே மாதிரி செய்யுங்க. இதே மாதிரி சும்மா பத்து பத்து நிமிஷம் செஞ்சால் போதும் வீட்டில். இதே மாதிரி இந்த தம்பிள்ஸ் நல்லா கையில் சும்மா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இங்கிட்டு ஒரு அஞ்சு இடம் இங்கிட்டு பத்து எவ்வளோ செஞ்சுக்கோ. ஒரே சான்ஸில் செஞ்சு முடிக்கணும். அதை அமைதியாக செய்யுங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். முகத்தை மட்டும் சுளிக்காமல் செய்யுங்க. அதில் முகத்தை பல்லை கடிச்சிக்கிட்டு மூஞ்சி சுளிச்சிச்சுன்னா மூஞ்சி அப்படியே மாறிடும், இளமை இருக்காது நம்மகிட்ட. நம்ம சிரித்து சந்தோஷமாக முகத்தை சாஃப்டாக வச்சு செய்யணும், உடம்பு இளமையாகவே இருக்கும். இந்த அவருக்கெல்லாம் அறுபத்தி ரெண்டு வயசாச்சு. அவர் ஏதாச்சும் இருக்க பத்தொம்பது வயசு பையன் மாதிரி இருக்கார் பார்த்தீங்களா? இதே மாதிரி செய்யணும். எல்லோரும் இளமையாக, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். வெற்றி நிச்சயம். Very good.